சண்டாள அழைச்சாருன்னு அழைச்சாருன்னு
டொழுக்கு டப்பான் டொழுக்கு டப்பான் டொழுக்கு.
கூப்பிட்டாருன்னு
மகராசிங்க நல்லா இருப்பீங்க. இல்லை போதும்னே.
நல்லா இருப்பேன்.
இல்லை இல்லை, நீ போகாத, நீரு நீ போயிட்டுனா கதை கட்டுறோம். என்ன பண்ணுறது? எதுக்குன்னு தெரியல. வெள்ளச்சாமி கூப்பிட்டுருக்குறேன். கோலாட்டுது இன்னுமே எல்லாம் படம் செய்கிற மாதிரி அஞ்சிட்டி எல்லாம் இல்லை படுகளை மாதிரிலாம் கிடக்குது எல்லாம். இல்லை ஏன் ஜோக்காரு? அதனால எதுக்கு வெள்ளச்சாமி கூப்பிட்டான்னு தெரியல. என்ன ஆர்டர்காரண்டே
ஆ
தூங்கிட்டியா?
இல்ல, நான் இங்கிட்டு உட்கார்றேன்.
உக்காரியா?
சொல்லு மச்சான்.
எதுக்கு வெள்ளச்சாமி கூப்பிட்டான்னு தெரியல.
வெள்ளச்சாமி
எது கூப்பிட்டான்னு தெரியல. 3 நாளாக எங்கே போனான்னு தெரியல.
வெள்ளச்சாமி வெள்ளச்சாமி.
நானும் தேடி பார்த்தேன், ஆளை காணலை.
யார?
வெள்ளச்சாமியத்தேன் இப்போதான் என்னை கூப்பிட்டுருக்குறேன்.
ஆ ஆ ஆ
என்னான்னு பாப்பா. வெள்ளை,
அட வானாய் வானாய்.
ஏ வெள்ளச்சாமி,
அட உடனே எப்படியா வருவியா வானாய்?
என்ன தூங்கு, இல்லைன்னா எல்லாம் வீட்டுக்கு போங்க. அவ்வளோதான், நாடகம் முடிஞ்சு போச்சு.
இப்போ என்ன பண்ண போறிய வெள்ளச்சாமியை கூப்பிட்டு?
வெள்ளச்சாமி முடிஞ்சா நாடகம் முடிஞ்ச மாதிரி தானே.
ம் ம் அவர் முடிக்கிறதே காலையில்.
ஆ, நீங்களாம் இன்னும் போகலையா? இல்லை போயிருப்பேன்னு எதிர்பார்த்தேன். பரவாயில்ல, அப்படி ஒன்று ஒன்றா கிளம்பிருங்க. ம், விடிய விடிய நாள் நாடகம் பார்க்குற ஏன் உட்காரு நீலாம். இடுப்பு நிற்க மாட்டேங்குது, என்ன பண்ணுறது, வயசாயிருச்சு. நீலாம் நம்பர் சீனுக்கு வரக்கூடாதாங்கிட்டு தொங்குதா? வேட்டி தொங்குதா அப்படி சொல்லு. ஏன்னா இல்லை வளர தெரியாம தான் வளர்ந்துருச்சான்னு பார்த்தேன், வேற ஒன்றும் இல்லை. இன்னொரு நண்பர் இருக்கிறேன் பெட்டிக்காரனே, இன்னொரு நண்பர் இருக்கேன்.
ஆ ஆ
நண்பர் நான் ஒன்று வந்துட்டேன்.
ம்
நம்பர் 2 கூப்பிட்றேன் பாரு. ஏன் நம்பர் 2? ஏன் நம்பரு அதவங்கள பேல போயிட்டேன்னு நினைக்கிறேன். அடி வாங்க அடி வாங்க வந்திருக்கோம் நாங்கள். ஏ வாழ நம்பர் 2.
ஏன்டா கத்த விட்றீங்க?
எதுக்கு நண்பா கூப்பிட்ட?
ஓ, நீ தானே நம்பர்டா?
ஆமா நண்பா.
சொல்லிட்டு வாங்கடா, ஒரு இளவு தெரிய மாட்டேங்குது. நம்பர் 2 எதுக்கு வெள்ளச்சாமி கூப்பிட்டான்னு தெரியல, என்ன விஷயம்னு தெரியல, என்ன காரணம்னு தெரியல, என்ன சங்கதின்னு தெரியல.
எதுக்கு வெள்ளச்சாமி கூப்பிட்டாரு? சரி சரி சரி.
அடிச்சு விடுவ போலைய விட்டா நீ. எங்க இன்னொருத்தன் வர்றானா?
ஆ, மூணாம் நம்பர் இருக்காருல்ல.
3 நம்பர் இருக்கானா? டேய் நம்பர் 3 வாடா டேய்.
ஏ ஓத்தி தின்னீங்களா?
அடிக்கிறதோட லைவ்ல அப்படியே கேட்கணும்.
நல்ல
சும்மா ஏதாவது பேசு.
நம்பர் 3 ஓடியா ஓடியா வாப்பா. நண்பா, பேண்டெல்லாம் பயங்கரமா இருக்குது.
நண்பா சொல்லு நண்பா. ஆமாம் நண்பா.
எங்கே வாங்கினது?
எங்கே வாங்கினதா?
எங்கே எடுத்துட்டு வந்தது?
பொன்னமரால் அலங்காரமல்ல வாங்கின நண்பா.
சரி சரி. ஒன்னா நம்பர் எங்க?
அன்பா முத்துராசா, டேய் ஏன்டா கூப்பிட்டீங்க? ஏன்டா கூப்பிட்டீங்க? எங்கடா உங்க குழு தலைவர் எங்கடா அவன்?
இந்த குழு தலைவர் தான் வர்றாப்புல.
டேய் இங்க வாங்கடா.
குழு தலைவர் தான் வர்றாப்புல. நம்பர் 1
இருடா, இப்பதான்டா உள்ள போனேன். போய் டீ கூட குடிக்கிறடா, தண்ணி கூட குடிக்கிறடா. அதுக்குள்ள இருக்கிறா கூப்பிட்டு. யாரா அவனை கூப்பிட்டது? யாரா அவனை கூப்பிட்டது? இங்க வாடா, இங்க வாடா.
நம்பர் 1 கூப்பிட்டாப்புல.
நம்பர் 1 வாப்பா வெளியா.
ஏன்டா கை ஏன்டா கூப்பிட்ட? இவன் தான்டா நடிகை. டேய் இவங்களை வச்சு ஊதி பண்ணி இன்னைக்கு எங்கடா போக்கணும்?
அருப்புக்கோட்டை திருப்பத்தூர் போனேன்.
என்னது
அருப்புக்கோட்டை திருப்பத்தூர்.
அது எங்கடா இருக்கு அந்த அரிப்பு கோட்டை?
எங்கடா வெள்ளச்சாமி வந்தானா இல்லடா?
வரலையே.
வரல வரல.
வரலையா? வெள்ளாமை யாரும் கூப்பிடா? இங்க எங்க போனால? எங்கடா போனாவே?
வாங்க ப்ரோ.
கொஞ்சம் வாலி மதிக்காதுல. ஹலோ ஹலோ,
என் செட்டுக்காரெல்லாம் அப்புறம் வானே, நீ போனே.
இந்த மானிட்டர் கொஞ்சம் ஏதிக்கணே போட்டிருக்க பாரு. ஹலோ ஹலோ, ஏன்டா கூமுட்டை?
நான் வெளில கூமுட்டே கூமுட்டை
ஏன்டா கூமுட்டை? ஏன்டா கூமுட்டை? ஏன்டா கூமுட்டை?
அட என்ன விட்டா அவ்வளோ சே இவ்வளோ தாங்கி தாங்கி அடிக்கிறாயாப்பா.
ஏன்டா ஏன்டா கூமுட்டை?
நான் வெள்ளச்சாமி ஏன்டா கூப்பிட்டேன், நீ ஏன்டா வந்த? யாரு நீ? ஏ உன் பேர் ரகுபதி இல்லையாடா? உன் பேர் ரகுபதி இல்லடா?
கதைக்கு வெள்ளச்சாமி. அட ஏன்டா கூப்பிட்ட?
கதைக்கா யாரு கதை?
ஏன்டா கூப்பிட்ட?
யாரு?
ஏன்டா கூப்பிட்டேன்டா? ஏன்டா கூப்பிட்ட? ஏன்டா கூப்பிட்ட
அது வந்து வெள்ளச்சாமி அறுப்படுத்த திருப்பத்தூர்ல
சொல்றா. அது எங்கடா இருக்கு? அரிப்படுத்த திருப்பத்தூர்
இந்தாங்கண்ண பாரு, இது பொன்னகம்பட்டி தான் அண்ணாமலை
எங்கிட்ட இருக்கு? பொன்னகமுடி தாண்டி இருக்கு. பொன்னகமுடி தாண்டி எங்கடா இருக்கு?
அங்கனதான் இருக்குது.
அட ஏன்டா கூப்பிட்ட சொல்றேன். எனக்கு எங்கே போகணும்?
அறுப்படுத்த திருப்பத்தூர்ல அட்வான்ஸ் வாங்கிட்டோம்.
அட்வான்ஸ் வாங்கினியா?
அட்வான்ஸ் வாங்கினோம்.
ஏன் வாங்கினேன்? மத்தியில் வந்து அப்புறம் வாங்கினச்சு. ஏன் வாங்கினேன்?
எவ்வளோ வாங்கினா?
ஏன்டா வாங்கினேன்? மத்தியில் வந்துரு, வாங்க மத்தியில் வந்துரு போடான்ற.
ஏன்டா இல்ல
சந்திரு, ஏ சந்திரு, வாடா வாங்கல ஐயா, வாடா மேல.
போடா கடியா போடா. ஹலோ
நெருப்புடா.
கேடியா கேடா கேடா. நெருப்புடா நெருங்குடா. ஏய் யாரடா சொன்ன? மத்தி கணியலடா. இதோ உட்காரு வா. இல்ல எதுக்கடிங்க? அடுத்து என்ன
குளத்துல கிடக்குறான் கெண்டா.
குடிக்கல குடி. சுஜோ
வாடா
கேடியா போடா. தாமரை தாமரை போடா தாமரை.
ஏய்
நண்பா, நத்த வருதா?
யாரு நத்தமா தான்டா வருது. ஏ இலை, ஏ ஏ தூக்கிட்டு பாக்குறாங்க, ஏ தூக்கிட்டு பாக்குறாங்க இவங்க.
ஏன் கூப்பிட்ட? அடிக்கிற சொல்லு. ஏன் கூப்பிட்டேன்?
அதான்டா அருப்படுத்த திருப்பத்தூர்ல அட்வான்ஸ் ஆகிட்டு வந்திருக்கிறான்.
அருப்புக்கோட்டை திருப்பத்தூர்ல அட்வான்ஸ் வாங்கியிருக்கேன்.
ஆமா.
அட்வான்ஸ்னா என்ன?
அட்வான்ஸ்னா முன்பணம்.
என்ன அது?
முன்பணம்.
அட்வான்ஸ்னா என்ன?
அடிச்ச அடியில ஷாட்டையே அந்த போச்சுடா. இப்படிலாம் உன்னை அடிக்க சொல்றது யாருடா? ஒரு பார்மலாட்டி தான் அடிப்பாங்க, இல்லை ஒரிஜினலாவாடா போட்டு விழுக்கிறது.
அட்வான்ஸ் வாங்கியிருக்கேன்.
அட்வான்ஸ்.
அட்வான்ஸ் எவ்வளவு வாங்கினேன்?
அட்வான்ஸா 1200 310 ரூபா வாங்கினேன்.
டக்குன்னு டக்குன்னு கேளுங்க. எவ்வளவு வாங்கினேன்?
1200 310 ரூபா.
1200 310 ரூபா வாங்கினல.
ஆமா.
எங்க காசு?
என்ன கேட்ட?
எங்கடா காசு? சரி, இந்த காசெல்லாம் இருக்கட்டும். உன்கிட்ட சரியான கேள்வி கேட்டா சரியா பதில் சொல்லுவியா?
ஏன்கிட்டயா? ஆ
கேள்வி கேட்டா சரியா பதில் சொல்லணும்.
ஆ சொல்லுவாடா.
சொல்லுவியா?
ஆ சொல்லுவாடா.
எதுல கேட்ப?
நீ எதில் எதில் நீ எதில் என்னது?
வாய் எதுலடா கேட்ப?
காதில் கேட்பேன்.
எதுல கேட்ப?
காதில் கேட்பேன்.
புரியல ஒண்ணு.
காதில் கேட்பேன்டா.
காதுல கேட்ப.
ஆமாம்.
கேளு.
சொல்லு.
எதுலடா கேட்ப?
காதில் கேட்பேன்.
கேளு.
சொல்லு.
நீ கேளுடா.
நீ சொல்லு கேட்குறேன்.
நான் சொன்னா எதுல கேட்ப?
யாரு? காதில் கேட்பேன்.
எதுல கேட்ப?
காதில் கேட்பேன்.
கேளு.
சொல்லு.
சரி சொல்றேன்.
சரி கேட்க.
ஒரு ஊர்ல ரெண்டு மான் இருந்துச்சு.
ஒரு ஊரில் ரெண்டு மாடு தான் இருக்குமாடா?
ரெண்டு மானு தான் இருந்துச்சு. சொல்றத கேள்ற மூதேவி.
ரெண்டு மாடு இருந்துச்சு.
ஒரு ஊர்ல ரெண்டு மான் இருந்துச்சு.
ரெண்டு மானா மாடா?
மான் மான்.
மான்.
ஒரு மானு பேரு திரும்ப சொல்லு.
பொட்டை மானா கெடா மானா?
டேய் சொல்றத கேளு.
ஆ
ஒரு மானு பேரு திரும்ப சொல்லு.
சரி.
இன்னொரு மானு பேரு திரும்ப சொல்லாத.
சரி.
திரும்ப சொல்லாதங்கிற மானு கிணத்துக்குள்ள விழுந்து செத்து போச்சு.
ஆ
மிச்சம் இருந்தது எந்த மானு?
திரும்ப சொல்லு.
ஒரு ஊர்ல ரெண்டு மான் இருந்துச்சு.
ஆ
ஒரு மானு பேர் திரும்ப சொல்லு.
சரி.
இன்னொரு மானு பேரு திரும்ப சொல்லாத.
சரி.
திரும்ப சொல்லாதங்கிற மானு கிணத்துக்குள்ள விழுந்து செத்து போச்சுடா.
ஆ
மிச்சம் இருந்தது எந்த மானு?
திரும்ப சொல்லு.
ஒரு ஊர்ல ரெண்டு மானு இருந்துச்சு. ஒரு மானு பேரு திரும்ப சொல்லு.
ஏலே
திரும்ப சொல்லாத மானு கிணத்துக்குள்ள வந்து செத்து போச்சுடா. மிச்சம் இருந்தது எந்த மானு?
திரும்ப சொல்லு.
ஒரு ஊர்ல ரெண்டு மான் இருந்துச்சு. ஒரு மானு பேர் திரும்ப சொல்லு. ஒரு மானு பேர் திரும்ப சொல்லாத. திரும்ப சொல்லாத மானு கிணத்துல வந்து செத்து போச்சுடா. மிச்சம் இருந்தது எந்த மானு?
திரும்ப சொல்லு.
இப்படியே சொன்னோம்னா நாடகம் முடிய 4 வருஷம் ஆகும்.
அப்புறம் என்ன மயத்துக்கு இந்த விடுகிறது என்று கேட்டேன்.
சரி, இன்னைக்கு எங்க போகணும்? ஒயிலாட்டம் ஆடம் போகணும்.
வெளிநாட்டு ஆடம் போனோம்.
ஒயிலாட்டம் போனா அட்வான்ஸ் வாங்கினீங்க.
அட்வான்ஸ் வாங்கிட்டோம்.
அட்வான்ஸ் கொடுத்தாங்க 1310 ரூபா கொடுத்தாங்கல்ல.
ஆமா கொடுத்தாங்க.
என்ன பண்ணீங்க காசை?
காசு செலவழிச்சிட்டோம்.
என்ன செலவு பண்ண?
அட்வான்ஸ் வாங்கின சந்தோஷத்துல நேரா கிளவிட்டு போனேன்.
ஆ எங்கே போனேன்?
கிளவிட்டு அருமையா இருக்கும்டா.
கிளவிட்ட போனியா?
எந்த ரிஸ்க்கும் எடுக்க தேவையில்லை. எந்த ரிஸ்க் எந்த கஷ்டமும் பட தேவையில்லை.
சரி, ஏன் போனேன்? எதுக்கு போனேன் இங்க?
எதுக்குடா போனேன்?
அதை கொடுக்க யாரு?
டேய் ஏன் போனேன்? ஏன் போனேன்?
அதாங்கள எங்கிட்ட ரெடிமேட்ல போட்டு நீ.
எதுக்கு போனேன்?
அட கிளவி பொட்டணம் தானா?
என்ன வச்சுச்சு?
பொட்டணம் பொட்டணம் இங்கே தொங்கும் பாரு.
பொட்டணம்னா? ஏய்
அட போலீஸ் ரைடர்பா. அட போலீஸ் ரைடர் அங்கே கொட்டி தொங்க விட்டுருச்சுடா.
சரி, என்ன பொட்டணம்?
சாராயா பொட்டணம்.
சாராயமா? சாராயம்னா என்ன?
ஆயி மாரி காளி, நீ இருக்கிறது உண்மையா இருந்தா நீ தான் கேட்கணும்.
ஏய் சாராயம்னா என்ன?
ஓ சாராயம்னாவா?
சாராயம்னா என்ன?
குடிச்சா போதை ஏறும்.
போதை ஏறும்.
ஆமா.
அது வித்தாகலா?
ஆ கொடுத்தாரு.
எத்தனை வாங்கினே?
ரெண்டு பொட்டணம் வாங்கினேன்.
சரி
ரெண்டு பொட்டணத்தை இப்படி பிடிச்சிக்கிட்டேன்.
சரி.
எப்படி தெரியுமா?
ம்,
இப்படி. என்ன நோயின்னே தெரியலையாடா.
வேற ஒன்றும் இல்லை, தம்பி நல்ல வயதே, கொஞ்சம் மனநல பாதிக்கப்பட்டவங்க.
மனநல பாதிப்பு, என்ன பண்றது?
சரி, ரெண்டு மட்டும் நான் வாங்கினேன். வேற சைடு சுத்து வாங்கினியா?
ரெண்டு பொட்டணத்தை பிடிச்சிக்கிட்டேன்.
சரி.
ஒரு குடி குடிக்க கிளவித ஒரு நக்கு நக்க, ஒரு குடி குடிக்க ஒரு நக்கு.
ஆ, என்னடா வாங்கினேன்? என்னத்த வாங்கி?
அதுலயே கொஞ்சம் 1000 ரூபாய் செலவாகி போச்சு.
சரி, செலவு போகட்டும். இப்ப எவ்வளவு வச்சிருக்கிற?
எங்க ஊர்ல பழனிய மாலை வச்சிருந்தேன். அது இப்போ AKP.ரகுபதி சைடு வாங்கிட்டேன்.
சரி,
அடுத்து
கிளவி வச்சிருந்த மட்டும் நான் வாங்கினேனா? சொல்லு. அடுத்து அடுத்து.
அடுத்து
ஐயோ
அடுத்து குப்பை மாலை வச்சிருந்தேன்.
டே, அதுவும் கிளவிடா.
அதுவும் கிளவியா? நான் பாசின்
நேற்று சுந்தரநிதி வச்சிருந்தேன்.
யார வச்சிருந்த?
நேற்று சுந்தரநிதி வச்சிருந்தேன்.
ஒன்னும் கேட்கல.
சுந்தரி வச்சிருந்தேன் நேற்று.
சுந்தரிய வச்சிருந்தேன்.
ஆ,
சுந்தரியதான் அப்படி சொல்றியா? வீட்டுல விடுவ.
சரி.
நான் அடுத்து முனிய மாலை வச்சிருந்தேன்.
3. அடுத்து. சரி,
அதுவும் பெட்டிக்காரன் கூட்டிட்டு போயிட்டேன்.
பெட்டிக்காரனா? அவன் மோசமானவன்டாவே.
அடுத்து நதியாவை வச்சிருச்சு, நதியாவை வச்சிருந்தேன்.
நேற்று கருப்பாய வச்சிருந்தேன்.
சரி சரி.
அதுவும் சைடு வாங்கிருச்சு. இப்போ கடைசியாக பெட்டிக்காரன் பொண்டாட்டி வச்சிருக்கேன், சந்திரபைய பொண்டாட்டிய.
அதோட உன் குடும்பம் தரிசாயிரும்.
தரிசாவே போச்சுரா.
ஒன்றை என்ன கேட்டேன்?
நீ என்ன என்ன கேட்ட?
செலவு போக எவ்வளோடா பணம் வச்சிருக்கிறேன்னு கேட்டா?
எவ்வளவு பணம் வச்சிருக்கேன்னு கேட்டியா? இல்ல விட்டு ஒன்னே சொல்லல.
சரி, இனிமேல் அடிக்க மாட்டேன் சரியா?
வலிக்குதா?
அவன் முத்துராசா, டே மூத்தராசா,
வலிக்குதா
இவன் நீவி நீவி விடுறான் பாடுறா.
வலிக்குதா நண்பா? வலிக்குதா? வலிக்குதா நண்பா?
என்னடா பண்றீங்க?
வா நம்ம உள்ள போவோம்.
மாட்டுக்கு சீப்பு வச்சு சீவிடுவாங்க, அது மாதிரி சீவி விடுறேன்.
சரி, உன்னை அடிச்சேன் என்ன வரைக்கும்?
ஏன் என்ன நீ அடிப்பீங்களே, என்ன அடிச்சிருக்கீங்க?
ஒரு அடி அடிச்சேன் உன்னைய அடிப்பேன். நண்பா நண்பா நண்பா.
நண்பா நண்பா, இவன் காமேரியில கூப்பிடுறானே,
ஐயோ
வா நண்பா. இங்க இருக்காப்லையா? நண்பா நண்பா நண்பா.
அட பத்துலா.
தம்பிகளா, சுடுகாடு பின்னாடி கிடக்குறது, படுத்துக்கலாம் ரெண்டு பேரும். சரி நண்பா, டேய் செலவு பண்ணது பண்ணிட்டீங்க, மிச்ச இருக்க காசை ஒயிலாட்டம் ஆடி மிச்ச காசை வாங்கிக்குவோம்.
எழுந்திருக்க நண்பா. ஆமா, ஒயிலாட்டாங்க தந்துருவாங்க.
ஆடுவோமா? ஒயிலாட்டம்னா பிள்ளையார் சொல்லி போடணும்.
பிள்ளையார் சொல்லி போடணும்.
பிள்ளையார் சொல்லி போடுவீங்களா? போட தெரியுமா?
நல்லா போடுவோனா?
போடுங்க பாப்பான். மணி டே மணி.
ஏப்பா அல்ல நாலு சொல்லி எப்படி எங்கே ஆளையிலே காணா பேச சொன்னேன். நல்லா செம்பிளையாட்டு கறியவும் சிக்கனையும் சேர்த்து தின்னுவிட்டாங்க. வயிற்ற கலக்க ஆரம்பிச்சிருச்சு, சூடுக்கு கிளப்பிருச்சு. வேறு பேண்ட்டு போட்டு குண்டி கழுகாம தெரியுறேன். என்ன என்ன ஐயோ எப்பா அப்பா சாமி மகாராஜா ஐயோ மகாராஜா ஐயோ நல்லா இருப்பேன், ஐயோ நல்லா இருப்பேன், நல்லா இருப்பேன்.
அண்ணே போட்ட போட்ட அடி மாத்தி விடுது.
உக்காரு உக்கார். என்ன அழைச்சி வரல அடிக்கிற?
விட்டு பாரு, ஒரு போல் போட்டு வாங்க.
ஏ அப்பா உக்காரு உக்காரு.
ஏய் பிள்ளையார் சொல்லி போடுங்கடான்னு சொன்னேன்.
இன்னும் நம்ம ஆளுங்க வரல.
நீ என்ன போடலையா?
இல்லை இன்னும் ஏடா வந்தாதானடா போடுறது.
ஏன் போடல?
இதுக்கு அடியாடா
அண்ணன் பேர் சுப்பு.
வந்து சப்பு அப்புறமேட்டு. அட உங்களை சொல்லலைங்க.
4 3 7.
ஆயா பிடிச்சோ
ஏய் எத்த வேற என்ன?
தண்ணியில இருக்கான் தவளை.
3 2 5.
சொல்லலடா.
ஏன்டா சொல்லல?
சொன்னாலும் அடிப்பாங்க, சொல்லலாலும் அடிக்கிறாங்க.
ஏன்டா சொல்லல? ஏன்
இல்ல
நாரப்பட்டி முத்து மாதிரி தானே தேவையாது.
அம்மா தாயே பாம்பு.
புடிச்சுக்கிட்டு
கோயில்ல எடுத்து போனா ஃபர்ஸ்ட் தெய்வத்தை வணங்கணும், சாமியை வணங்கணும்.
இங்க மிருதங்க மிருதங்க.
நான் சொல்ற மாதிரி சொல்லுவியா?
ஆ ஆ வணங்க வேணா.
சாமியை வணங்கணும், சரியா? ஓம் வெக்காளி.
ஓ ஒக்காளி,
ஓம் ஓம் பூஜனை ஓம் ஓய்
ஓ வெக்காளி, ஓ ஒக்காளி. ஆனா ஒக்காளிடா,
ஓம் வெக்காளிடா.
வெக்காளி தானடா நானு.
ஓம் பராசக்தி சொல்றா.
இங்க கோயில்
ஓம் பராசக்தி.
ஓம் பராசக்தி.
ஓம் பராசக்தி.
அது பூஜை நான் சொன்னாலே வாட்சியை தின்னி உனக்கு வாணும்னு சொல்லி எல்லாம் கேட்டு.
யார் அது நமக்கு தெரிஞ்சா தெரிஞ்சா என்ன மைத்திரி சொல்லாம இருக்க போறேன்.
தாயே முத்தாளம்மா.
தாயே குத்தாளம்மா.
தாயே இது மாதிரி வாங்கினேன். இதுக்கெல்லாம் சரிப்பட மாட்டேன். கோயிலாட்டத்து போனா பிள்ளையார் சொல்லி போடணும்.
பிள்ளையார் சொல்லி போடணும்.
பிள்ளையார் சொல்லி போட பார்ப்போம்.